சென்னை பிரஸ் கிளப்பில் கலிபோர்னியா தலைமையிடமாக கொண்டு செயல்படும் N G O அமைப்பான டிக்ளரேஷன் ஆஃப் கன்சிசியன்சன்ஸ் மூவ்மெண்ட் சார்பில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க வலியுறுத்தி பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்ச்சியில் அமைப்பின் நிறுவனர் ஆதிபென் போஸ் நந்திஜி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசுகையில், இச்செய்தியாளர் சந்திப்பின் முக்கிய நோக்கம் நமது நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடிக்கு நோபல் பரிசு வழங்க வேண்டும் என உலகளாவிய முன்னெடுப்புகள் எடுத்துள்ளோம். அமைதி மற்றும் ஒற்றுமை, மனித நேயம் உள்ளிட்ட ஒன்பது அம்சங்கள் பிரதமர் நரேந்திர மோடியிடம் உள்ளன. இந்தியாவின் உலகளாவிய தலைமையை அங்கீகரிக்கும் விதமாக பிரதமர் நரேந்திர மோடி உலக அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க மாபெரும் கையெழுத்து இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளது. கோடிக்கணக்கான மக்களிடம் ஆன்லைன் மூலம் இந்த கையெழுத்துக்கள் பெறப்படும். இதனை நோபல் நிறுவனத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடிக்கு அமைதிக்கான நோபல் பரிசினை வழங்க வலியுறுத்துவோம். இந்தியாவின் கலாச்சார விழிப்புணர்வு முயற்சிகளின் ஒரு பகுதியாக இணையதளம் மூலம் பிரதமருக்கு நோபல் பரிசு வழங்க பரிந்துரை பிரச்சாரத்தில் நாடு முழுவதும் மட்டுமின்றி உலகம் முழுவதும் இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்கின்றோம் என்றார். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் டிக்ளரேஷன் ஆஃப் கன்சிசியன்சல் மூவ்மெண்ட் தன்னார்வ அமைப்பின் நிர்வாகிகள் டாக்டர் ராமேஸ்வரன், சதீஷ் சீனிவாசன் ஆகியோர் உடன் இருந்தனர்.
சார் கொஞ்சம் பின்னாடி வந்து சார். ஆ, ஓகே. இங்கே பாருங்க. நீங்கள் சென்டரில் வந்து எடுத்துக்கோங்க. அவங்க எடுத்ததுக்கப்புறம்.
அத்துல் இது வரோம்.
ஆ, okay sir.
வைக்கிறேன்.
சரி, thank you. நாட்டுல இருக்கும்போது நமக்கு ஒரு பெருமை, இந்தியன் நானுங்கிறது ஒரு பெருமை. அது வந்து மோடிஜினால லட்சக்கணக்கான யூத் ஜெனரேஷன்ஸ் டு கம் அவங்க இதை இன்ஸ்பயர் பண்ணி இன்ஸ்பயர் ஆகி அவங்க கூட கொஞ்சம் ஒரு நல்ல உலகத்தை உண்டாக்க முடியும். இப்போ இந்த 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 கான்சியஸ்னஸை வச்சு அது சொல்றது
குஜராத் சார், அவர் சிஎம் இருக்கும்போது குஜராத்ல கோத்ரா.
இது வந்து கோர்ட் மூலமா நம்ம இது வந்து ஆர்கியூ பண்ணி வந்துச்சு. கோர்ட் மூலமா தீர்ப்பு வந்துச்சு. அப்போ கோர்ட் மூலமா என்ன வந்துச்சு தீர்ப்புல? இந்த மாதிரி மோடிஜி not guilty வந்துச்சு. அப்போ நீங்க இப்ப திரும்பி இதை எடுத்து சொல்றது.